சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். மனிதனின் ஈகோ பற்றி ஓஷோ அவர்கள் கூறிய ஒரு சுவாரஸ்யமான கதையை இப்போது பார்ப்போம். ஒருவன் ஒரு பூனை வைத்திருந்தான். வெகு அழகான பூனை. அதற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று என்னிடம் வந்து கேட்டான். நான் அதற்கு ஈகோ என்று பெயர் வை என்றேன். பூனை வெகு தந்திரமானதல்லவா, அதனால்தான் அந்த பெயரை வைக்குமாறு கூறினேன். பூனையைப் போல எந்த மிருகமும் தந்திரமானதில்லை. கொஞ்ச நாட்களில் அந்த பூனை அவனுக்கு தொந்தரவாகி போய்விட்டது. அவன் தனியாக வாழ்ந்தவன், பொண்டாட்டி பிள்ளை என்று ஏதும் இல்லாதவன். அவனுக்கு தனிமை வெகுவாக பிடிக்கும். ஆனால் இந்த பூனை வெகு தொந்தரவாக இருந்தது. தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவனது மார்பு மேல் குதித்து உட்காரும். நகங்களில் இரத்தம் பூசிக்கொண்டு வந்து சோபாவை கெடுக்கும். அல்லது உடைகளில் இரத்த கரையை பூசிவிட்டு விடும். எப்போது பார்த்தாலும் எலிகளை வேட்டையாடி கொண்டிருந்தால் அப்படித்தானே நடக்கும். அவனுக்கு பெரிய உபத்திரவமாக போய்விட்டது. பிரம்மச்சாரியாக இருந்து யார் மீதும் எந்த அக்கறையும் இல்லாமல் இருந்த அவனுக்கு அந்த பூனை கொடுத்த உபத்திரவத்தை ஒரு மனைவி இருந்தாலும் கொடுத்திருக்க மாட்டாள். அவன் என்னிடம் மீண்டும் வந்தான். என்ன செய்வது என்று கேட்டான். ஈகோவால் ஒரே தொந்தரவு என்றான். அதற்கு நான் புன்னகைத்தபடியே, ஈகோ என்றாலே தொந்தரவுதான், போய் அதை எங்கேயாவது கழித்து கட்டிவிடு என்றேன். ஆனால் அதற்கு அவனோ, அதுக்கு எல்லா வழியும் தெரிஞ்சிருக்குது, ஊர்ல எங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்தாலும் திரும்பி வந்துடுது என்றான். நான் அதற்கு காட்டில் கொண்டு போய் விட்டுடு என கூறினேன். அவனும் அது சரியென ஒத்துக்கொண்டு கிளம்பி சென்றான். அவன் ஈகோ என்ற அந்த பூனையை காட்டுக்கு எடுத்து போனான். அப்படியாவது அது திரும்பி வராமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். காட்டுக்குள் போனான். இன்னும் இன்னும் என்று வெகு தூரம் காட்டுக்குள் போய்விட்டான். ஒரு கட்டத்தில் அவனே காட்டுக்குள் வழி தவறி போய்விட்டான். வழி தவறி போனவன் என்ன செய்வது? இந்த காட்டுக்குள் யாரிடம் வழி கேட்க முடியும்? வேறு வழி இல்லை. ஒரு காரியம் செய்யலாம். அது என்னவென்றால், பூனையை இறக்கி விட்டுவிட்டு அதை தொடர்ந்து போவது என்ற முடிவுக்கு அவன் வந்தான். அதேபோல் பூனையை தன்னிடமிருந்து கீழே இறக்கிவிட்டான்.
பூனைக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை. அது வேகமாக நடக்க ஆரம்பித்தது. அவனும் அந்த பூனையை அப்படியே பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தான். அப்படி பின்தொடர்ந்து சென்றவன் கடைசியாக அவன் வீட்டுக்கே வந்து சேர்ந்தான். அவன் வேறு என்ன செய்திருக்க முடியும்? காட்டில் யாரிடம் வழி கேட்பது? ஆனால் அம்பை போல நேராக வீடு வந்து சேர்ந்தது அந்த பூனை. எந்த கணத்திலும் எந்த தயக்கமும் இல்லை, நேராக வீடுதான். அந்த பூனைக்கு ஈகோவின் பிரமாதமான குணம் அப்படியே இருந்தது. அதே போல்தான் ஈகோவை அவ்வளவு சுலபமாக வீசி எறிய முடியாது. எங்கே போய் வீசிவிட்டு வந்தாலும் நீ வீடு வந்து சேரும்போது உனக்கு முன்னால் வந்து சேர்ந்திருக்க காண்பாய். அகந்தை அவ்வளவு வலிமையானது என்றாலும் அது நீ வளர்த்ததுதான். புத்திசாலிகள் இந்த அகந்தைக்கு இடம் கொடுப்பதும் இல்லை, பிறகு அதை ஒழித்து கட்ட போராடி கொண்டிருப்பதும் இல்லை. இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.